அஸ்வலா உள்ளத்தின் நிம்மதி வாழ்வின் நிம்மதி ஒட்டுமொத்த கவலைகளும் ஒரு சுஜூதில் நீக்கிவிடும் நிம்மதியை அல்லாஹ் இந்த தொழுகையில் வைத்திருக்கிறான் அல்லாஹ் கூறுகிறான் நூத்தி இருபத்தி நான்கு நூத்தி இருபத்தி ஐந்தாவது வசனங்கள்

லட்சங்கள் குமையும் நெருக்கடி இருக்கும் நெருக்கடியான வாழ்வை ஏற்படுத்துவோம் ஏன் என் நினைவில் இருந்த அவன் தூரமானால் ஜும்கூர் கலையுடைய விரிவுரையாளர்கள் எல்லாரும் சொல்கிறார்கள் சேர்ந்து அல்லாவின் நினைவு என்று அல்லாஹ் குரானிலே குறிப்பிடுவது அசலா தொழுகையில் இருந்து தூரமானால் இந்த உலகம் நெருக்கடியாகும் பிரச்சனைகள் நெருக்கடியாகும் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது தொழிலில் நிம்மதி இருக்காது கல்வியில் நிம்மதி இருக்காது எதை தொட்டாலும் சோதனையில் முடியும் தொழுகையை அவன் சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்றால் தொழுகையை தொழாமல் அவன் காலையில் விழித்தால் அந்த தினம் முழுவதும் அவனுக்கு சோதனை சோதனை தான் கெட்ட நாள் நல்ல நாள் இஸ்லாமில் கிடையாதா இல்லையா நாள் நல்ல நாள் இஸ்லாம் இருக்கா கிடையாது ஆனால் இருக்கிறது ஒரு மனிதனுக்கு கெட்ட நாள் என்றால் எப்போது அவன் அதுதான் அல்லாவுடைய தூதர் சொல்லா சொன்னார்கள் இரவில் தூங்கும் பொழுது மூன்று முடிச்சுகளை போடுகிறான் எத்தனை முடிச்சுதா எத்தனை முடிச்சு மூன்று முடிச்சுகளை போடுகிறான் ஒவ்வொரு முடிச்சை போடும் பொழுதும் சொல்லுகிறான் இரவு தூரமானது இரவு தூரமானது தூங்கு நிம்மதியோடு உறங்கு என்று சொல்லுகிறான் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அழகிய செல்ல சொன்னார்கள் எப்போது அவன் எழுந்து அல்லாஹுவை நினைவு கூறுகிறானோ அப்போது ஒரு முடிச்ச அவிழ்கிறது எப்போது உது செய்கிறானோ இரண்டாவது முடிச்ச அவிழ்கிறது எப்போது தொழுகிறானோ மூன்றாவது முடிச்சாக அவிழ்கிறது அப்போது அவன் ஆரோக்கியமானவனாக நிம்மதியுடையவனாக எழுந்திருக்கிறான் அந்த உள்ளத்தோடு எழுந்திருக்கிறான் ஆனால் மூன்று முடிச்சுக்களும் அவிழ்க்கப்படவில்லை என்றால் அசுத்தமான உள்ளத்தோடு கஸ்லான் சோம்பேறியாக அவன் எழுந்திருக்கிறான் புரியுதா அந்த மூன்று முடிச்சுக்களும் அவிழ்க்கப்பட்டு நிறைவேற்றினால் அன்றைய தினம் முழுவதும் அவன் தொடக்கூடிய எல்லா காரியமும் காரணிகாரியமும் தொழுகை தொழாமல் அவன் எழுந்திருந்தால் அன்றைய தினம் முழுவதும் சோம்பேறி தளத்தால் நிரம்பி இருக்கும் மேலும் சொன்னார்கள் தொழுகையை தொழாமல் உறங்குகிறானோ அவனுடைய காதில் சிறுநீர் கழிக்கிறான் அல்லாவுடைய தூதருடைய வாக்கு உண்மை தொழுகையை தொழாமல் உறங்கிக் கொண்டிருப்பவர்களே உங்களுடைய காதில் ஒருவன் சிறுநீர் கழிக்கிறான் அவன் யார் அல்லாஹுவால் சபிக்கப்பட்டவன் தூதரால் சபிக்கப்பட்டவன் முஃமின்களைsதிக்கப்பட்டவன் அது மட்டும் இல்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் இரண்டு தொழுகை முனாஃபிக்குகளுக்கு தான் சிரம்ம் நல்ல பதிஞ்சுங்க நல்ல உள்ளத்துல அழுத்தி தேங்க இந்த ஹதீஸ் இரண்டு தொழுகை முனாஃபிக்குகளுக்கு தான் சிரம்ம் அல் ஃபஜ்ரு வல் இஷா அது والله அல் ஃபஜு நான் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் உங்களுடைய விழிப்பு இருந்தால் சூரியன் உதயமானதற்கு பிறகு நீங்கள் ஃபஜ்ரை தொழக்கூடிய முடியவர் என்றால் அல்லாஹ் பாதுகாக்கட்டும் அல்லா பாதுகாக்கட்டும் நாம் முனாபிப் என்பதில் சந்தேகமே கிடையாது நீங்க முன் நினைச்சுக்கோங்க அல்லது ஜமாத்து தலைவர் நினைச்சுக்கோங்க அல்லது ஒரு இயக்கத்துடைய தலைவர் நினைச்சுக்கோங்க அல்லது முஸ்லிம்களுடைய தலைவர் நினைச்சுக்கோங்க என்னுடைய ஈமான் எல்லாம் இன்று மௌத்தான சொர்க்கம் ஜன்னத்துல் பிரதோசுடைய உயர்ந்த இடம் என்றெல்லாம் கற்பனை செய்து கொள்ளுங்கள் ஆனால் பஜருடைய தொழுகை இல்லாமல் உங்களுடைய தினம் ஆரம்பமானால் நிஃபாக் இல்லாமல் நீங்கள் எழுந்திருக்கவில்லை சுஹான் அல்லா அல்லாஹ் பின்னால் வரக்கூடிய மக்கள் தொழுகையை பாலாக்குவார்கள் ஐந்து நேர தொழுகையை ஒருவன் தொழுதாலும் அவன் நரகம் செல்லுவான் ஐந்து நேர தொழுகையை தொழுதாலும் எங்கே சொல்லுவான் எங்கே சொல்லுவான் இவன் நரகம் செல்லுவான் யார் அவன் தொழுகையை வீணடிப்பான் என்ற அல்லா அவர்களை ஒன்று சேர்ப்பான் தொழுகையை பாராக்குபவர்கள் சொன்னார்கள் தொழுகை அதனுடைய நேரத்தில் தொழாதவன் தொழுகையை கிடையாது நரகத்துக்கு போறவங்க அவங்களுக்கு நரகம் சக்கரண்டு நரகம் ஒதுக்கப்படுகிறது ஆனால் தொழுகையை தொழுபவனும் நரகம் சொல்லுவான் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழவில்லை என்றால் குர்ஆன் சொல்லுகிற தீர்ப்பு காலை ஏழு மணிக்கு உங்களுக்கு பதில் வருதுன்னா மதியம் ஆறு மணிக்கு உங்களுக்கு முகர் அசர்வு வருதுன்னா உங்களுக்கு எல்லாம் எட்டு மணிக்கு இஷாவெல்லாம் காலையில எழுந்ததுக்கும் பிறகுதான் வருகனு சொன்னா நீங்க ஐந்து நேர கூலியாக நீங்கள் எதிர்பார்ப்பது அவர்களை அல்லாஹ் சங்கமிக்க வைப்பான் அல்லா பாதுகாப்பானாக தொழுகை வாழ்வில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நீக்கும் அதனால் தான் அல்லாஹ் கூறுகிறான் யாயுஹல் லதீன அமனு இஸ்தாயினூ பிஸ் ஸப்ரி வஸ் ஸலாஹ் இன் அல்லாஹு மஅஸ் ஸாபirin ஈமான் கொண்டவர்கள் துளகையை கொண்டும் புருமயை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள் சுப்ஹானல்லாஹ் நோயால் அவதிப்படுகிறகள எந்த மருத்துவர் உங்களை

நீங்கள் சுஜூதில் இருந்து எழுவதற்கு முன்னால் உங்களுடைய நோய் குணமாகும் கடனில் பிரச்சனையா கோடி கோடி கடன் குவிந்து விட்டதா வெளியேறுவதற்கு வழி தெரியவில்லையா சொல குழந்தை இல்லையா இன்பி சொலா வீட்டில் மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனையா இதை தீர்ப்பதற்கு வழி தெரியவில்லையா இசி வேலையை வேலையை விட்டு உங்களை வாழ்வாதாரம் என்ன ஆக போகிறது என்று தெரியவில்லை தொழுது முடிப்பதற்குள் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலையை விட சிறந்த வேலை உங்கள் வீட்டின் வாசலின் கதவை தட்டும் தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் தொழுகையில் சுஜூத் இன் அதிகம் கேளுங்கள் எல்லா பிரச்சனைகளும் நீக்கப்படும் ஏன் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாஹ் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலவை சுஜூத் ரூபிகிமின் து ஆ அதில் து ஆவை அதிகப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் தூதர் முகமது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லா வேலை சந்தோஷமாக